கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. மாதத்தின் ஆரம்பத்திலேயே லாபஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் வலிமையாக இருக்கிறாங்க. சுக்கிரன் ஒரு இருபது நாளாவது பதினோராம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ராசியின் நண்பரான சூரியன் இப்பொழுது வந்து அருமையாக பன்னிரெண்டாம் இடத்துல வலுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. பத்துல குரு இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல இவர் இருந்து சனி இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார். என்ன நடக்கும்? ராசியில முழுக்க முழுக்க செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் கோபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. டப்பு டிப்புன்னு நம்ம சொல்றதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில வருத்தப்படக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி இணக்கம் கூட கொஞ்சம் சரியா இருக்காதுங்க. ஏன்னா ஏழுல சனி செவ்வாய் தொடர்பு இருக்கிறனால காதலன் காதலி உறவு ஊடல்களினால் அல்லது இந்த மாதிரி ஒரு பத்து நாள் இருபது நாள் பேசலை அப்படி என்ன இவன் தெரிஞ்சுக்கிட்டோம், இவரை இவ இது என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்ற மாதிரி ஒருத்தருடைய அருமையை இன்னொருவர் புரிந்து கொள்வதற்காக கணவன் மனைவி, காதலன் காதலி போன்ற உறவுகள் மற்றும் நட்புகள், ஆணுக்கு ஆண் நட்பு, பெண்ணுக்கு பெண் நட்புன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்பு நிலைமைகளில் கூட கொஞ்சம் ஒரு மாதிரியான சங்கடங்கள் வரத்தாங்க செய்யும். ஏன்னா ஏழாம் இடத்துல இப்போது செவ்வாய் சனி தொடர்புகள் ஏற்படுகின்றன.